எம்ஜிஆரின் குடும்ப டாக்டர் பி ஆர் எஸ் என்று அழைக்கப்பட்ட பி ஆர் சுப்பிரமணியம். எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதிலிருந்து அவரது உடலை இருபத்தி நாலு மணி நேரமும் இடைவிடாமல் கண்காணித்துக் கொள்ள எட்டு மணி நேரத்துக்கு ஒரு டாக்டர் என்ற வகையில் முத்துசாமி, சந்திரமோகன், மகாலிங்கம் என்ற மூன்று டாக்டர்கள் இருந்தார்கள். டியூட்டி டாக்டர் என்று அழைக்கப்பட்ட இவர்கள் மாற்றி மாற்றி எம்ஜிஆரை நலனில் கவனிப்பார்கள். அதற்காக ஒரு மருத்துவமனையில் இருக்கும் மருத்துவ கருவிகள், மருந்துகள் உட்பட எல்லா வசதிகளும் ராமாவரம் தோட்டத்தில் அமைத்திருந்தார் டாக்டர் பி ஆர் எஸ். இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று மாலை ஐந்து மணிக்கு பாத்ரூம் சென்று திரும்பினார் எம்ஜிஆர். உடலில் அசதி ஏற்பட்டு அதை டாக்டர் முத்துசாமியிடம் கூறியிருக்கிறார். அப்படியே டாக்டர் பி ஆர் எஸ்ஐ வர சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். முத்துசாமியும் அவருக்கு போன் செய்து எம்ஜிஆர் வர சொல்கிறார் என்று தகவல் தெரிவித்தார். பி ஆர் எஸ் உடனே தோட்டத்திற்கு வந்தார். மாலை ஐந்து முப்பத்தைந்து அல்லது ஐந்து நாற்பது இருக்கும். அவர் வருவதற்குள் முத்துசாமி எம்ஜிஆரின் இதய குறிப்பை சரிபார்த்திருக்கிறார். இதய துடிப்பு குறைந்திருப்பதை அது காட்டியிருக்கிறது. எம்ஜிஆர் உடலை பொறுத்தவரையில் இதய துடிப்பில் கோளாறுகள் என்றதுமே பி ஆர் எஸ்க்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு முன் இதயத்தில் அவருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்போலோவில் எம்ஜிஆர் அனுமதிக்கப்பட்ட போது அவருக்கு இதயத்தில் கோளாறு இருப்பதாக நிபுணர்கள் எல்லாம் கூறினார்கள். ஆனால் மருத்துவர் பி ஆர் எஸ் அதை மறுத்து இதயத்தில் கோளாறு இல்லை என்பதை நிரூபித்தார். எனவே இந்த முறை இதய துடிப்பில் கோளாறு என்றதும் எம்ஜிஆரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம் என்று முடிவு செய்தார்கள். அது பற்றி எம்ஜிஆரிடம் சொன்னபோது, எனக்கு நெஞ்சு வலி இருக்கா, உடம்பில் வியர்வை இருக்கா, எதுக்கு ஆஸ்பத்திரி போக வேண்டும் என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். சந்திரமோகன், மகாலிங்கம் ஆகிய டியூட்டி டாக்டர் உட்பட நரம்பியல் டாக்டர் நரேந்திரன், இயக்கநிலை நிபுணர் கே எம் சி என்ற கல்யாண் சிங் இவரெல்லாம் விஜயா மருத்துவமனையில் சேர்த்தவர்கள். இதயத்திற்கு சிகிச்சை மயக்க மருந்து கொடுப்பவர்கள். டாக்டர் சுப்பிரமணியம் எல்லோரையும் இரத்த பரிசோதனை செய்ய அனைவரையும் தோட்டத்திற்கு வரவழைக்கப்பட்டார்கள். இரவு எட்டு மணிக்கு மீண்டும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அனுமதி கேட்டபோது எம்ஜிஆர் அப்போதும் மறுத்துவிட்டார். எனக்கு எதுவும் இருக்காது, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று மருத்துவர்களுக்கு தைரியம் சொன்னார் எம்ஜிஆர். எனக்கு எதுவானாலும் இங்கேயே பாருங்கள், ஆஸ்பத்திரி வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அதற்கு காரணம், கட்டுக்கடங்காத கூட்டம் மருத்துவமனையை சூழும், மற்ற நோயாளிகள் பாதிக்கப்படுவார்கள், மருத்துவமனையில் அமைதி போய்விடும் என்று எம்ஜிஆர் நினைத்தார். தன் உடல்நலம் குன்றியிருந்த பொழுது கூட மற்றவர்களை பற்றி கவலைப்படும் ஒரே மகாத்மா எம்ஜிஆர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இரவு எட்டு மணிக்கு கஞ்சி சாப்பிட்டார். பத்து மணிக்கு மோர் அருந்தினார். அதற்குள் இரண்டு முறை சிறுநீர் கழித்தார். பாத்ரூம் செல்வதற்கென்று படுக்கை அறையில் அந்த வசதி செய்யப்பட்டிருந்தது. அதில் எந்த சிக்கலும் இல்லை. பத்து மணி வரை எம்ஜிஆர் அனைவரிடமும் இயல்பாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். அதன் பிறகு எனக்கு தூக்கம் வருகிறது, தூங்கப் போகிறேன், நீங்கெல்லாம் போகலாம் என்று அனைவரையும் அனுப்பிவிட்டார். அதுவரை இதய துடிப்பில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆனால் முத்துசாமி, கல்யாண சிங் இருவரையும் எம்ஜிஆர் அருகிலேயே இருக்க சொல்லிவிட்டு மற்ற அனைவரையும் மாடியிலிருந்து கீழே வந்து விட்டார்கள்.
நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை எந்த மாறுதலும் தெரியவில்லை. நள்ளிரவு பனிரெண்டு ஐம்பது மணி இருக்கும். முத்துசாமி மாடியிலிருந்து வேகமாக இறங்கி வந்து இசிஜி சரியாக இல்லை, எம்ஜிஆர் நிலைமை மோசமாக இருக்கிறது என்று கூறினார். மற்ற டாக்டர்கள் அனைவரும் மாடிக்கு விரைந்தார்கள். அதே நேரத்தில் எம்ஜிஆருக்கு இடது பக்கம் வென்டிலேட்டர் டெக்கார்டியா துடிப்பு அதிகமாக இருக்கிறது என்று பதறிப்போனார்கள். டாக்டர்கள் எல்லோரும் வேலை செய்வதற்குள் இதயம் நின்று போய்விட்டது. ஆனால் கல்யாண சிங், முத்தையா, முத்துசாமியும் மார்பில் பிசைந்து பார்த்தார்கள். காலை மூணு மணி வரை அந்த முயற்சி நடந்தது. நடுநடுவே லேசான துடிப்பு வந்தாலும் குறித்த நேரத்திற்கு மேல் துடிப்பு இல்லாமல் போனது. எம்ஜிஆர் உடம்பில் நீலம் வந்துவிட்டது. அதனால் எம்ஜிஆர் மரணத்தை உறுதிப்படுத்தி மூன்று மணிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் மறைந்த செய்தி ஜானகி அம்மாள் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிக துக்கத்தினால் உடல் குலுங்கி அழுதார். அவருக்கு ஆபரேஷன் செய்த உடம்பு தாங்காது என்பதால் அவருக்கு தூக்க மாத்திரை கொடுத்தார்கள். அருகில் லிப்ட்லேயே படுத்துக் கொண்டார். எம்ஜிஆரின் உடல் கெட்டுப்போகாமல் இருக்க ஃபார்மலின் ஊசி போட்டாக வேண்டும். அதற்கு அரசு தலைமை மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்தனர். அவர்களெல்லாம் தயார் செய்து தோட்டத்திற்கு வரவே காலை ஆறு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. நோயாளி உடலில் ரத்தம் செலுத்துவது போல ஃபார்மலின் மருந்தை இறந்தவர்கள் உடலில் செலுத்த வேண்டும். அதற்கு எம்ஜிஆர் தொடையில் துளையிட்டு அதில் ஊசியை செலுத்தினார்கள். மருந்து உடல் முழுவதும் பரவியது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டது. அப்போது எம்ஜிஆரின் உடல் ஆடை இல்லாமல் இருக்கும் என்பதால் வெளியாட்கள் யாரையும் மருத்துவர்கள் அனுமதிக்கவில்லை. அந்த நேரத்தில் தான் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் எம்ஜிஆரை பார்க்க வந்து திரும்பியிருக்கிறார்கள். ஆனால் லிப்டை உடைத்து எம்ஜிஆர் உடலை வெளியேற்றினார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்தது. அது எல்லாமே வதந்திகள். எம்ஜிஆர் உடலை படுத்த நிலையில் லிப்டில் கொண்டு வர முடியாது என்பதால் சாய்ந்த நிலையில் லிப்ட் மூலமாகவே கீழே எடுத்து சென்றார்கள். அங்கிருந்து அப்படியே ராஜாஜி அரங்கம் கொண்டு போனார்கள். இதுதான் நடந்த சங்கதி என்கிறார் மருத்துவர் பி ஆர் எஸ். பொன்னிறமான எம்ஜிஆர் உடல் கருத்து போன மர்மம் என்ன என்று கேட்கிறார்களே என்று அவரிடம் கேட்டால், மனிதனுக்கு மரணம் ஏற்பட்டாலே உடலில் ஆக்சிஜன் குறைந்து உடல் கருத்துவிடும். அந்த வகையில்தான் எம்ஜிஆரின் நிறம் மாறி இருந்தது என்று சொன்னார். இரண்டு நாட்கள் உடலை வைத்திருந்தால் நிறம் மாறாமல் என்ன செய்யும்? இரத்தத்தில் உள்ள திசுக்கள் செயலிழந்தாலே அதன் தன்மை மாறிவிடும் என்று விளக்கம் அளித்தார் டாக்டர். இந்த அற்புதமான மனிதரை காப்பாற்ற மருத்துவர்கள் எவ்வளவோ போராடியும் காலம் அவருக்கு கை கொடுக்கவில்லை. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் சாய்ந்து போன நிலையில் ஊருக்கே உதவிய வள்ளல் இன்று நம்மோடு இல்லை என்றாலும் அவர் செய்த தான தர்மங்கள், நீதியின் நியாயமான செயல்கள், சொல்லிக் கொடுத்த ஒழுக்கம், சினிமாவில் அவர் கற்றுக் கொடுத்த தன்னம்பிக்கை, தைரியம், அவர் எடுத்துக்கொண்ட பயிற்சிகள், இவைகளையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து அவர் செயலுக்கு நாம் தலை வணங்குவோம். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நாம் இருக்கும் பொழுது எத்தனை பேர் நம்மை பார்க்க வருகிறார்கள், நம்மோடு இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. நாம் இறந்த பிறகு எத்தனை பேர் நம்மை நினைத்து மக்களுக்கு உதவி செய்வார்கள், அதுதான் முக்கியம் என்று சொல்லியிருப்பார். அதுபோல இன்றும் எம்ஜிஆர் பக்தர்கள் மக்கள் திலகத்தின் சேவைகளை சொல்லி அவர் பிறந்த நாளில் பலருக்கும் அன்னதானம் செய்து, கோவில் கட்டி பூஜைகள் செய்து, அவர் பாடல்களை தெருக்களில் பாடவிட்டு அவர் சொல்லி சென்ற கருத்துக்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். makkalthilagam பொன்மனச்செம்மல் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.